போடே போடே பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கர்மா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றத மக்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்து போராடிட்டு இருந்தாங்க. அதாவது பார்வதி கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்க தெரிஞ்ச எல்லாத்துக்குமே சாண்ட்ராவுடைய அவங்களுடைய கெட்ட வார்த்தையுடைய அவங்களுடைய டிராமாவுடைய எண்ணங்களை ஏன் சொல்லவில்லை அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கல்ல. அதனுடைய வெளிப்பாடா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ டவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கர்மா சுற்றி சுற்றி அடிக்குது, வினோத் வேற வெளியே போயிட்டாரா, அதுலேருந்து வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப் வந்து போயிட்டே இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? இதில் எல்லாருடைய நிம்மதியும் போச்சுங்கிறது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதே மாதிரி வெளியே மக்கள் வந்து இவங்க தான் டாப் ஃபைவ் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்வதி கமருதீன் கானா வினோத் மாதிரி ஒரு டாப் பிளேயர்ஸை நீங்கள் எடுத்துட்டு ஏன்டா கோமாளிகளை வச்சு கேம் ஆடுறீங்க? ஆ இவங்க கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஃபைனலாக ஃபினாலே வீக்கை வந்து எப்படிடா நீங்கள் ஓட்ட போறீங்க அப்படின்ற மாதிரி வேற லெவலில் கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நிஜமாவே பயங்கர ப்ரெஷராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒன்று ஒன்றா நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் நான் கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க பிடிச்சிருந்தா. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்ட்ராக்கு ட்ராமா அப்படிங்கிறத நேற்று எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. வியானா, அதுக்கடுத்து நம்ம ரம்யா, பிரவீன்ராஜ், அப்சரா எல்லாருமே டக்க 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 டக்குன்னு உட்காந்து மூஞ்சி மேலே புளிச்சு புளிச்சுன்னு துப்பிட்டாங்க. வெளியே என்னதான் பேப்பர் ரோடி பிரஜனும் அப்புறம் நிறைய பேர் வந்து முட்டு கொடுத்தாலும் அது வந்து வேலைக்கு ஆகலை. நீங்கள் அதெல்லாம் நம்ப மாட்டீங்களான்ற மாதிரி. சரியா, நாங்கள் என்ன முட்டா பசங்களை நம்புறதுக்கு, நீங்கள் சொல்கிற நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு நாங்களும் நம்ப மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுக்கு இடப்பட்டதில் டாக்டர்ஸ் வேறு நிறைய பேர் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, அதாவது பேனிக் அட்டாக்குங்கிறது அப்பப்போ வந்து வராது, அது கண்டினியூஸாக இருக்கும், அது வந்து பயந்துக்கிட்டே இருப்பாங்க அந்த பேஷண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் வகையில் எல்லாமே ஆதாரத்துடன் நிரூபிக்கும் வகையில் சேதுபதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் இந்த வாரம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனுடைய இம்பேக்ட் வந்து கானா வினோத் போனதுலேருந்து மக்கள் இன்னும் வெறுப்பாயிட்டாங்க அப்படிங்கிறது தான். யார் மேலாம், அரோரா மேலே, சாண்ட்ரா மேலே, விக்ரம் மேலே, சபரி மேலே எல்லாருமே வெறுப்பாக தான் இருக்காங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, நேற்று கானா வினோத் வெளியே போகும்போது விக்கல்ஸ் விக்ரமும் சரி அரோராவும் சரி ஒரு மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சது. சபரியும் திவ்யாவும் அவரை வந்து வெளியே விடாமல், அதாவது அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு ரிவர்ட் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி பாட்டம்ல சொல்லும் பொழுது அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவருடைய முடிவு தான் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடினானுங்க. அது மக்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. கானா வினோத் போனோடனே பிக் பாஸ் நைன் முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் பார்வதி கமருதீன் போனோடனே முடிஞ்சிருச்சு. கானா வினோத் போனோடனே மிச்சம் ஐம்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இனிமேல் எந்த மூதேவி டைட்டில் வின் பண்ணாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் மக்கள் வந்துட்டாங்க. இப்போ உள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை. இப்போ அரோரா என்ன பண்ணுச்சு நேற்று பார்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் நான் கவர் பண்ணல, அதனால அதை பேசிடுறேன், ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியாது. அதெல்லாம் என்ன பண்ணுது, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுது. சாண்ட்ரா வந்து கன்சோல் பண்ணுறாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து கானுக்குட்டி வின் பண்ணணும்னு ஆசை அப்படின்ட்டு. அடிப்பாவி, ஆ அதாவது நீ வந்து அவருடைய கேஷ் பாக்ஸ் தூண்டலுக்கு ஒரு சின்ன விதை போட்ட, தனியாக கூப்பிட்டு வச்சு அவரை பூர்ணிமா வச்சு நீ மென்ஷன் பண்ண பதினேழு லட்ச ரூபா பூர்ணிமா மென்ஷன் பண்ணா அதுக்கடுத்து வந்துட்டா அப்படின்னு சொல்லி அவரை வந்து திசை திருப்பின. ஆனால் நேற்று எபிசோடில் நீ பண்ணலை. நீ விக்ரமும் போய் எடுக்க வந்தீங்க, உனக்குன்னு தோணுச்சு எனக்கு வந்து நர்சிங் படிக்கணும் போய் எடுக்கணும்னு சொல்லி எடுக்கிற. ஆனால் அப்போ கூட எடுக்காம வேணாம் அதை எடுத்துட்டாரா? எடுத்த பிறகும் என்னவா நடிக்கிறா பாருங்க. கானா வினோத் வந்து டைட்டில் வின்னர்னு ஆசைப்பட்டாலாம் இவ, இப்போ என்னால தான் அவரும் வின் பண்ணாமல் போயிட்டார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்களாம். கர்மா அடிக்குது பாருங்க, இது என்ன பண்ணுறது எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டான். நானும் துஷாருக்கு வந்தேன், துஷாரும் வந்து வெளியே விட்டு போயிட்டு அவன் வந்து இப்போ என்ன பண்ணுவான்னு தெரியாது எனக்கு, அடுத்த வாரம் வந்தான்னா. இப்போ கா வினுக்குட்டியும் வந்து நல்லா இருக்கணும், அவங்க காசு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஜெயிச்சு அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அதெல்லாம் பண்ணலன்ட்டு எப்படி போய் சொல்கிறா பாருங்க. ஆ இவனும் விக்ரமும் கானா வினோத் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காருன்னு சொல்லிட்டு சபரி, விக்ரம் ஆனால் அரோரா பேசலையா? ஆ பேசுனாங்கல்ல. இப்போ வந்து எப்படிங்க கானுக்குட்டி டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லி அரோரா சொல்கிறா? புரியுதா? பார்வதிக்கு நீ வச்சு வந்த தெரியுமா அரோரா மூதேவி, பார்வதி வச்சே வந்தல, இப்போ உன்னை அடிக்குது பாரு. இவ்வளோ தூரம் வந்துட்ட, கேமே தெரியல, எப்படி ஆடுறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாரும் என்ன அட்டாக் பண்ணுறாங்க, என்ன வந்து டார்கெட் பண்ணுறாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிதான் சொல்லுவான். அதுக்கு சாண்ட்ரா எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க, என்னையும் தான் அப்படி சொன்னாங்க மியானெல்லாம், அதுக்காக நீ வந்து வச்சுக்கூடாது. இப்போ உங்ககிட்ட கைண்டாக யார் பேசுகிறா அவங்ககிட்ட நீ பேசு, சரியா? நம்ம யார் இப்போ அட்ரஸ் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து கேம் மாற்றிக்கணும். நீ எதுவும் யோசிக்காத, ஓகேவா? உனக்கு என்ன தோணுதோ அதை செய். இப்போ நான் கைண்டாக இருக்கேன்னா என்கிட்ட பேசு, வேற யாராவது கைண்டாக இருக்கனா பேசு, அவ்வளோதான். அதுக்காக வந்து அவங்க அப்படி நினைப்பாங்களோ இப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த செலிப்ரேஷன் நம்ம வந்து விட வேணாம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து ஒரு அட்வைஸ் போடுது, சரியா? இப்போ சாண்ட்ராவுக்கே நாதி இல்லை. என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? நம்ம விக்ரம், சபரி, அப்புறம் நம்ம அரோரா மூணு பேர் உள்ளே உட்காந்து பெட்டில் நேற்று ஒரு டிஸ்கஷன் போச்சு நைட்டு. என்ன அப்படின்னா, எப்படி கானா வினோத் ஜெயிச்சாரு அப்படின்ற மாதிரி முதல் கேட்டாங்க, இவரெல்லாம் ஜெயிப்பார் ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து வின் பண்ணியிருக்கணும், நம்மளாம் அவர் தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி தெரியுமா? ரம்யா வந்து சொல்லிருச்சு, உங்களுக்குலாம் எவனுமே சப்போர்ட் இல்லைடா, கானா வினோத் தான்டா கிங் அப்படின்ட்டு. அதனால இப்போ திருப்பி நடிக்குதுங்க உட்காந்து அந்த மூணும். எவ்வளோ கேவலம் பாருங்க. ஆ விக்ரம், அரோரா, கானா வினோத். அதாவது இவன் சபரிநாதன், கானா வினோத் வந்து ரொம்ப கரெக்டான ஒரு நபர், அவர் டைட்டில் எடுத்திருக்கணும், அவசரப்பட்டார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாத்திடுறாங்க. நேற்று கூட ஓவர் கான்ஃபிடன்ஸ் அவரெல்லாம் வாங்க மாட்டார், நீங்க இன்னும் டைட்டில் வின்னர்ன்றீங்க. ஆ ஐயோ பார்த்துக்கோங்க இவங்களுடைய லட்சணத்தை. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா பற்றி எல்லாரும் வேற மாதிரி பேசும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றாங்க மூணு பேரும் சேர்ந்து. இப்போ புரியுதாங்க, இவங்க என்றைக்குமே உண்மைக்காக நிற்க மாட்டாங்க, இவங்களே ரொம்ப ஃபேக்கானவங்க. அதுவும் இந்த பலூன் விக்ரம் சபரிலாம் வந்து யாருனாலும் காரை உருவி விட்டு போயிடுவாங்க. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, ஒரு வீடியோ காலைல ட்ரெண்ட் ஆச்சு, வாட்டர் மிலனை போட்டு சபரி அந்த அடி அடிக்கிறான் தலானி வச்சு. உன்னை எரிக்கவோ புதைக்கவான்னு சொல்லிட்டு விக்ரம் காலை பிடிச்சி இழுக்கிறான். அரோரா வாட்டர் மிலனை வந்து பாடி ஷேம் பண்ணுது. இந்த மாதிரி டாப் அதில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா. யாரு? நம்ம பிடி திவ்யா சாண்ட்ரா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கா. இதுதான் உங்க டாப் ஃபைவா விஜய் டெலிவிஷன்? இதான் உங்க டாப் ஃபைவா? கேவலமா இல்லை உங்களுக்கு? எவ்வளோ கேவலம் பாருங்கங்க. இதுதான் சொல்கிறேன், ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் விளையாண்டீங்கல்ல, எவனுக்குமே நிம்மதி இல்லை பாருங்க. எவனை நம்பதுனே தெரியலன்னு உட்காந்துருக்காங்க. சாண்ட்ரா கிட்ட எவனும் பேசவே இல்லை. அவ பாரு தூங்கிட்டான் நேற்று நைட்டு. அவளோட அடுத்த டார்கெட் திவ்யாங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா? பார்வதி வச்சு நான் கேம் தான் ஆடினேன், நான் கேமுக்காக தான் பண்ணேன். நேற்று மாக்கு கொடுத்தா தெரியுமா? நைட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அப்போது எல்லாமே கேமுக்காக பண்ணுற இந்த சாண்ட்ரா எவ்வளோ அழகாக கால்குலேட்டிவ் கேம் ஆடுறா பாருங்க. இப்போ திவ்யா கிட்ட ஆடினது கேமுங்கிறது அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இப்போ திவ்யா இப்போ முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க பார்த்தீங்களா? ஆ டார்கெட் பண்ணிட்டே இருக்கா. ஒரு குழம்பு சண்டை வந்து தெரியுமா நேற்று? யாருக்கு? கெமிக்கும் ரம்யாவும் குழம்பு தூக்கி அதிகமாக வச்சுக்கிறாங்க சொல்லி வாட்டர் மிலன் போட்டு புழக்கிறான். மாட்டிக்கிறாங்க இவங்க அன்பு கேங்க எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. நிம்மதி இல்லாமல் இந்த லாஸ்ட்ல இந்த வீடு வந்து திகழ்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவ அவ முதுகுல குத்திட்டேனாலா திவ்யா. இப்போ சாண்ட்ரா வந்து சொல்றா, இவ்வளோ நேரம் வந்து நான் என்ன பண்ணுவேன் அவ கேம் போனதுக்கு, நான் என்ன ரியாக்ட் பண்ணேன், நான் என் முதுகுல தான் அவ குத்திட்டா ஆக்சுவலா அப்படின்ற மாதிரி இவ வந்து பாயிண்ட் வைக்கிறா. ஏன் ரெண்டு நாள் என்கிட்ட பேசாம இருந்தான்றா. அவன் உன்கிட்ட பேச வந்தான்ல சாண்ட்ரா இப்படி திருப்புறா பாருங்க. எல்லாமே கேமுங்க இங்க, எல்லாம் மைண்ட் கேம் விளாட்றானுங்க. ஆனால் வெளியே இருந்து கேட்குறப்போ அதெல்லாம் நாங்கள் ஆடவே இல்லையே, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நான் கோ வித் the flow அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கடைசியாக எல்லாத்தையும் ஒரு ஒரு பக்கம் உட்கார வச்சுச்சா? எது உட்கார வச்சுச்சு? கர்மாடா, நீங்கள் செஞ்ச விஷயம்டா. ஆ ஒரு பொண்ணு ஒரு பையனையும் வந்து தேவையில்லாம லைஃப் இது பண்ணி ஒரு நடிப்பு நடிச்சு போட்டீங்கல்ல, இப்போ உங்களையே சொல்ல வச்சாங்களா சாண்ட்ரா நடிச்சிருக்கா, பாரதி கமுருதினே பரவாயில்லன்னு சொல்லி உங்க வாயில இருந்து பேச வச்சாங்களா? அதுதான் கர்மா வேலை பார்க்குதா? பார்வதி இது போதும்டா, இந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் கானா வினோத்தோட மனைவி வந்து ரொம்ப உருக்கமாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்து பார்க்குறதுக்கே. என்ன போட்டிருந்தாங்கன்னா, பணம் முக்கியம் கிடையாது, மனம் தான் முக்கியம், அதை வென்றுட்டார் எங்கள் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஹாப்பியாக இருக்கு கானா வினோத் அப்படிங்கிறது தான். சாவுங்கடா இந்த டாப் ஃபைவ் வச்சுக்கிட்டு ஃபினாலே வீட்டில்.